வணக்கம் சார். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து flute Kumar video, flute music class. நம்ம கடந்த வீடியோகளெல்லாம் வந்து சரளி வரிசைகள், ஜண்ட வரிசைகள் இதெல்லாம் பார்த்தோம். ஊடையில் ஊடையில் சில பாடலும் சொல்லி கொடுத்தேன், அதுக்குள்ளே சுரங்களும் கொடுத்தேன். இப்போ வந்து நம்ம சிலபஸில் உள்ள தாட்டு வரிசைகள் அப்படிங்கிற பாடத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு தாட்டு வரிசைகள் என்றால் என்ன? தாட்டு வரிசைகள்னால் ஸ்வரங்கள் வந்து ஒரு ஸ்வரத்துலேருந்து ஒரு ஸ்வரமோ இரண்டு ஸ்வரமோ மூன்று ஸ்வரமோ தாண்டி அடுத்த ஸ்வரத்தை எட்டி பிடிக்கிறது, இதுதான் தாட்டு வரிசைகள். அப்போ ஸ்வரங்களை வந்து நம்ம தாண்டி வாசிக்கிறது வந்து நம்ம தாட்டு வரிசை அப்படிங்கிறோம். இந்த சா இருக்குது அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் எப்படி வாசிச்சீங்க? சரளி வரிசையில் சா ரி கன்னு வரிசையாக வாசிச்சீங்க ஒவ்வொரு பாடங்களும். ஜண்டை வரிசையில் ரெண்டு ரெண்டு சுரங்களை அப்படியே விரல் தட்டி வாசிச்சிங்க. இப்போ இதில் இருந்து சால இருந்து அப்படி ஒரு நோட்ஸு தாண்டி போகிறது, ரெண்டு நோட்ஸு தாண்டி போகிறது, மூணு நோட்ஸு தாண்டி போகிறது அப்படின்னா ச ரீயை விட்டுட்டு க ரீயை தாண்டி போகிறது. அப்போ ஒவ்வொரு நோட்ஸாக தாண்டி போகிற மாதிரி வாசிக்கணும். ச க, அடுத்து ரீல இருந்து கவை தாண்டி மாக்கு போகிறது, ரீ மா. அடுத்து கேல இருந்து மாவு சுரத்தை தாண்டி பாக்கு போகிறது, க பா. அப்புறம் மால இருந்து பாவை தாண்டி தேக்கு போகிறது, மா த. பால இருந்து தாவை தாண்டி நீக்கி போகிறது, பா நீ. அதே மாதிரி த சா நீயை தாண்டி போகிறது. அதை அப்படியே ரிட்டன்லேயே அதே மாதிரி வாசிக்கும் பொழுது சா நீயை தாண்டி தக்கு த. அப்போ நீலேருந்து இந்த தேவை தாண்டி பாக்கு நீ பா. இப்போ தேல இருந்து பா ஸ்வரத்தை தாண்டி கீழ் நோக்கி மா த மா. அப்புறம் பால இருந்து கீழ் நோக்கி மாவை தாண்டி க பா க. அப்புறம் மாவுல இருந்து க ஸ்வரத்தை தாண்டி ரி மா ரி. அப்புறம் கல இருந்து ரீ ஸ்வரத்தை தாண்டி கீழ் நோக்கி சா க சா. இதான் ஸ்வரங்களை தாண்டி தாண்டி நம்ம வாசிக்கிறதுக்கு பேர் தாட்டு வரிசைகள் அப்படின்னு பேர். மீண்டும் சொல்லித்தரேன், வாயில பாடுறோம் பாருங்க. ச க ரி மா க பா மா த பா நீ த சா அப்புறம் மேலே இருந்து சா த நீ பா த மா பா க மா ரி க சா. இதுதான் தாட்டு வரிசைகள். இதில் நீங்கள் சரளி வரிசையில் கொடுக்கக்கூடிய ஆரோகண கமகம் கொடுக்கலாம், அவரோகண கமகம் கொடுக்கலாம், கம்பீர கமகம் அதுவும் கொடுக்கலாம், ஆகதம் அப்படி வாசிக்கிறது, பிரத்யாகதம் மேலேருந்து கீழே அப்படி வாசிக்கிறது, இது எல்லாத்தையும் நீங்கள் இந்த இதில் கொடுக்கலாம். இதை விட இதில் வரக்கூடிய டமகங்களை நம்ம என்ன சொல்லுவோம்னா, தாண்டி போய் நம்ம பாவனைகளை காட்டி அசைச்சு வாசிக்கிறதுக்கு டாலு கமகம் அப்படிம்பாங்க. இப்போ டாலு கமகம்னா தாட்டு வரிசையில் வரக்கூடியது. உதாரணத்துக்கு இப்போ ச க அப்படி கொண்டு போகிறதுக்கு பேர் டாலு அப்படின்னு சொல்கிறது. இசை இலக்கணத்தில் தாண்டி ஓசைகளை முகபாவனையுடன் அசைச்சி, அதாவது கமகங்களுடன் கொண்டு போகிறதுக்கு டாலு அப்படின்னு சொல்லுவாங்க. அது டாலு கமகம். பாருங்க, அப்புறம் இறங்கு வரிசையில் நான் வாசிக்கிறது வந்து சி ஸ்கேலு, 1ஆம் நம்பர் புல்லாங்குழல். இது எங்கள் கம்பெனியில் தயார் பண்ண புல்லாங்குழல், நான் தயார் பண்ணது தான். இது 1ஆம் நம்பரில், அதாவது சி ஸ்கேலில் வாசிக்கிறேன். மீண்டும் 1வது காலத்தில் வாசிக்கிறோம் பாருங்கள். தான் தாட்டு வரிசை சுரங்கள். இது ரெண்டாம் காலத்திலும் வாசித்து பார்க்கலாம்.
மூணாம் காலத்திலும் வாசித்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஒன்றாம் காலம், ரெண்டாம் காலம், மூணாம் காலத்தில் தாட்டு வரிசையில் இது வந்து முதல் தாட்டு வரிசை. இதை வாசித்து பாருங்கள்.